அனைவருக்கும் வணக்கம். நீர் மருத்துவத்தை பின்பற்றி வாழும் உலக மக்களுக்கும் காய்கறி மருத்துவத்தை பின்பற்றி தொண்டைக்கு கீழ் படுகிற விஷயத்தை இறக்குவது இறக்குவதற்கும் தெரிந்திருந்தால் போதுமானது. நீங்கள் நோயில்லாமல் உடலை விட்டு இந்த உயிர் பிரியும். உயிர் பிரிவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. நோயோடு உடல் நோய்வாய்ப்பட்டு உயிர் பிரிவது தான் இன்று தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு இருக்கிறது. அது காரணமே வயிற்றில் சுரக்கிற ஜீரண நீர் தான். இது வெள்ளையர்கள் உணரவில்லை. நம் வெள்ளையர்களுக்கு உணர்த்தி காட்ட வேண்டும். அதற்கான முயற்சி தான். நான் தொடர்ந்து விண்வெளி விஞ்ஞானிகள், இராணுவத்துறையை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஐஐடி விஞ்ஞானிகளை சந்தித்து இந்த புத்தகத்தை கொடுத்து வருகிறேன். எப்படியும் ஒரு பதினஞ்சு பேருக்காவது, குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேர்த்துக்காவது தமிழகத்தைச் சேர்ந்த ஐஐடி விஞ்ஞானிகள், தமிழகத்தைச் சேர்ந்த டிஆர்டிஓவில் இருக்கிற விஞ்ஞானிகள், தமிழகத்தைச் சேர்ந்த இஸ்ரோ விஞ்ஞானிகள், நடப்பில் இருக்கிற இஸ்ரோ விஞ்ஞானிகள் அவர்களை கொடுத்து விட்டால் எனக்கு கொஞ்சம் சிந்தனை கொஞ்சம் அமைதிப்படும். ஏனென்று சொன்னால் இது இரண்டாயிரத்தி ரெண்டிலேயே நாசா விஞ்ஞானிகள் ஹீரா ரத்தன் மனேக் என்பவரை நூற்றி முப்பது நாட்கள் ஆய்வு செய்தார்கள். நான் என் உடலை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் இஸ்ரோ விஞ்ஞானிகள் அவர்கள் முன்னிலையில் அல்லது டிஆர்டிஓ அவர்களுடைய முன்னிலையில் அல்லது ஐஐடி விஞ்ஞானிகள் முன்னிலையில் இந்திய மருத்துவத்தை சார்ந்த சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், யுனானி, அங்கு பஞ்சர் இது மாதிரி துறையோடும் மற்றும் அலோபதி விஞ்ஞானிகள், கார்டியாலஜி, இதய நோய் மருத்துவர்கள், அப்புறம் நரம்பியல் மருத்துவர்கள், அப்புறம் சிறுநீரக மருத்துவர்கள், அப்புறம் ஊடுருவி பார்க்கின்ற ரேடியோ கருவிகளை கையாளுகின்ற சக்தி வாய்ந்த மருத்துவர்கள், இப்படி cardiology specialist, neurology specialist, nephrology specialist, physiotherapist, anatomy specialist, biophysics, biochemistry இந்த மாதிரி இருக்கிற ஆராய்ச்சியாளர்களிடம் நான் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் நான் சூரிய ஒளி மற்றும் காற்று, நீர் மற்றும் மிக குறைந்த யாரும் நம்ப முடியாத அளவுக்கு சொற்ப உணவில் அவர்கள் சொல்லுகின்ற கட்டுப்பாட்டில் இருந்து நான் மெய்ப்பிக்க வேண்டும்.
மினிமைஸ்டு ஃபுட்டு அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ வேணால் இருக்கலாம். மேக்சிமைஸ்டு ஃபுட்டுன்னு சொன்னால் அது எவ்வளோ வேணால் இருக்கலாம். சிறிதினும் சிறிது பெரிதினும் பெரிது. ஆகினால் செயற்கரிய செய்வார் செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். விரைவில் நான் அதை செய்ய வேண்டும். ஏற்கனவே நாசா விஞ்ஞானிகள் செய்து பார்த்து விட்டார்கள். எந்த ஒரு அடிப்படையும் இல்லாமல் செய்து பார்த்தார்கள். நான் நமது நாட்டு இந்திய விஞ்ஞானிகள், நமது நாட்டு விண்வெளித்துறை விஞ்ஞானிகள், நமது நாட்டு இராணுவத்துறை விஞ்ஞானிகள், நமது நாட்டு ஐஐடி விஞ்ஞானிகள் மற்றும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அண்ணா பல்கலைக்கழக விஞ்ஞானிகள், இப்படி இவரெல்லாம் இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நம்ம செய்து காட்ட வேண்டும். ஏன்னா நமது கலை இது. இது கண்டுபிடிக்கப்பட்ட ஏறத்தாழ இரண்டாயிரம் ஆண்டு மூவாயிரம் ஆண்டு இருந்தாலும் கூட நடைமுறைக்கு வந்து இருபத்தஞ்சாண்டு ஆச்சு. இந்தியாவில் நான் ஒருத்தர் தான் பயிற்சி கொடுத்துட்ருக்கிறேன். அதனால் விரைவில் நான் அந்த கோரிக்கை வைக்க போகிறேன். இப்பொழுதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்போ நேரடியாக நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த புத்தகத்தின் அடிப்படையில் என்ன சொல்லப்படுகிறதோ அதே மாதிரி நான் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் நான் இந்த உணவு பழக்கத்தை விட்டு விட முடியும். உணவு பழக்கத்தை தான் விடுகிறோம். அப்படி என்றால் எனக்கு சக்தி எங்கே இருந்து வருகிறது? அதெல்லாம் ஆராய்ச்சிக்கு உட்பட்டதில் ஏராளமான சக்திகள் இருக்கிறது. நமது உடல் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிடத்திற்கு ஒரு நிமிடத்திற்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றி எண்பது மெகாவாட் மின் மின்சாரம் உற்பத்தி செய்கிற அளவுக்கு நம்ம உடம்புல வெப்பம் இருக்கிறது. அது அடக்கப்பட்ட பொட்டன்ஷியலாக இருக்கும். லேசான கைனட்டிக்காகவும் அதிகமான பொட்டன்ஷியலாகவும் இருக்கும். அதிகமான பொட்டன்ஷியல் லேசான கைனட்டிக் எனர்ஜியாக இருக்கும். அதுதான் இந்த லேசான கைனட்டிக் எனர்ஜி தான் நம்மை வந்து வாழ வைக்கிறது. அதிக பொட்டன்ஷியல். நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா என்னோடய உடம்பு அறுபதனாயிரம் கிராம் இருக்கிறது. ஒரு கிராம் வெப்பத்தை வந்து முப்பத்தேழு டிகிரி ஒரு வினாடி நேரத்தில் ஒரு அந்த என் உடல் எடையை, இந்த நீர் சார்ந்த உடல் எடையை கிட்டத்தட்ட நீர் சார்ந்தே வச்சுக்கலாமே, அந்த ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி ஸ்பெசிஃபிக் ஹீட்டுன்னு சொல்லுவாங்க. Four point four point one டூன்னு சொன்னால் ஒரு ஃபோர் பாயிண்ட் ஒன் செவன், அதுதான் இந்த ஜூல் கால்குலேஷன். அப்படி போட்டிங்கன்னா தோராயமாக ஒரு நாலுன்னு வச்சுட்டாலும் கூட ஒரு வினாடி நேரத்தில் முப்பத்தேழு டிகிரிக்கு நூறு டிகிரி ஹீட்டு ஒரு கிராமை உற்பத்தி பண்ணோம்னா அறுபதனாயிரம் கிராம் அறுபதனாயிரம் கிராம் இன்ட்டு நாலு பெருக்கல் அறுபதனாயிரம் கிராம் இன்ட்டு நாலு போடுங்க, எத்தனை ஜூல் வருதுன்னு பாருங்கள். எழுபத்தி ஏழு லட்சம் ஜூல் வரும். எழுபத்தி ஏழு லட்சம் ஜூல். அதை வந்து மெகாவாட்டை மாற்றினீங்கன்னா ஏழு புள்ளி ஏழு மெகாவாட் வரும். அப்போ அப்படின்னா இன்னைக்கு கணக்கே போட முடியும். ஏழு புள்ளி ஏழு மெகாவாட். அப்போ எட்டுன்னே வச்சுக்கலாம். எட்டு மெகா ஒரு வினா ஒரு நிமிடத்திற்கு ஒரு வினாடிக்கு எட்டு மெகாவாட்டுனா அறுபது வினாடிக்கு ஆறு நாங்க இருபத்தி நாலு, ஆறு நாங்க இருபது இரநூத்தி நாற்பது இரநூத்தி ஆறு இரநூத்தி நாற்பது மெகாவாட் அளவுக்கு இந்த மின்சாரம் உற்பத்தி ஆகுது. நினச்சி பார்க்க முடியாது. ஒரு கிராம் ஒரு கிராம் உடல் எடையை நூறு டிகிரி ஒரு வினாடி நேரத்தில் உயர்த்துவதற்கான ஜூல் நாலு புள்ளி ரெண்டுன்னு வச்சுக்கலாம். நாலுன்னு வச்சுட்டா கூட கணக்கு போட்டு பாருங்கள். ஆனால் நியாயப்படி பார்த்தீங்கன்னா நமது உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் தான் இருக்கும். தண்ணி தான் பார்த்தீங்கன்னா தண்ணி தான் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் டூ இருக்கும். ஃபோர் பாயிண்ட் ஒன் செவன் சொல்லுவாங்க, இல்லை ஃபோர் பாயிண்ட் டூன்னு சொல்லுவாங்க, அதாவது ஜூல். ஆனால் உடலும் வர்றப்ப த்ரீ பாயிண்ட் ஃபைவ்னு வச்சுக்கலாம். ஒரு கணக்கு போடுறதுக்காக நான் நாற்பதுன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? ஒரு நாற்பது டிகிரி வெப்பத்தை நாலு ஜூல் வச்சுக்கலாம். அறுபதனாயிரம் அறுபதனாயிரம் பெருக்கல் நாலு பெருக்கல் நாலு, இதுதான் கணக்கு. அறுபதனாயிரம் பெருக்கல் நாலு பெருக்கல் நாலு. எத்தனை வினாடி? ஒரு வினாடி நேரத்தில். இப்படி கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஜூல் கணக்கு வரும். அப்படின்னா ஒரு வினாடிக்கு எனக்கு வந்து எட்டு மெகாவாட் தேவை. அப்படின்னா எனக்கு அறுபதனாயிரம் கிராம் இருக்கு இல்லையா? அறுபதனாயிரம் கிராமுக்கு வந்து சைபர் பூஜ்ஜியத்திலிருந்து முப்பத்தஞ்சு டிகிரி உயர்த்தணும்னா எத்தனை கணக்கு போட்டு பாருங்கள், ஏழு புள்ளி ஏழு மெகாவாட் வேணும், எழுபத்தி ஏழு லட்சம் ஜூல் வேணும். எங்கே போகிறது? இத்தனையும் அடக்கப்பட்டு இருக்கிறது உள்ளே, வெளியில் தெரியறது இல்லை. மொத்தமாக பார்த்து நமக்கு வந்து முப்பத்தேழு டிகிரி தெரியுது இல்லை. இந்த முப்பத்தேழு டிகிரி எங்கே தெரியுமா? ஒவ்வொரு செல்லும் உற்பத்தி பெறுகிறது. அப்படின்னு ஒரு சூரியன் மாதிரி, ஹியூமன் பாடி is nebula star என்று சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஆக நாம் சாப்பிடுகின்ற உணவுப் பொருளோ இறைச்சி பொருளோ அல்லது இறைச்சி இல்லாத தாவர பொருளோ, சைவ பொருளோ அல்லது அசைவ பொருளோ, இது ரெண்டுமே ஒரு வினாடி நேரத்தில் ஏழு புள்ளி ஏழு மெகாவாட் தர முடியாது. அதாவது எழுபத்தி ஏழு லட்சம் ஜூல் தரவே முடியாது. எந்த உணவும் எழுபத்தி ஏழு லட்சம் ஜூல் தர முடியாது. அப்படின்னா உடம்பு உள்ளே அடக்கப்பட்டு இருக்கிறது. அப்போ ஏற்கனவே உடம்பு தயாரித்து வைத்திருக்கிறது, அதிலிருந்து கசிஞ்சு வர்றதான் ஆம்பியர். புரியுதுங்களா? அப்போ நம்ம நடக்கிறதுல ஆம்பியர் வோல்ட் இருக்கிறது ஆம்பியர். அப்போ வோல்ட்டுன்னு வந்து ஆம்பியர் இருக்கும். நம்ம ஆம்பியர் பார்த்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். மீறி மீறி போனால் நம்ம எவ்வளோ தெரியுமா இருக்கும்? மொத்த கணக்கு பார்த்தீங்கன்னா இப்படி கூட கணக்கு போடலாம். ஒரு முந்நூறு வாட்ஸ் தேவை. ஒரு மிதிவண்டி வந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் போகிறதுக்கு முந்நூறு வாட்ஸ் சக்தி வேணும். ஒரு மனிதனை தூக்கிட்டு, அவர் மனிதன் ஒரு அறுபது கிலோ, சைக்கிள் ஒரு இருபத்தி ரெண்டு கிலோ, எண்பத்தி ரெண்டு கிலோ மொத்த எடையை movable moving weight, load weight அல்லது மூவிங் வெயிட்டு, அது வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் போகணும்னா முந்நூறு வாட்ஸ் வேணும். முந்நூறு வாட்ஸ் ஒரு மணி நேரத்தில் இருபது கிலோமீட்டர் போகணும்னா கணக்கு போட்டு பாருங்க. அப்படின்னா ஒவ்வொரு வினாடிக்கும் நமக்கு முந்நூறு வாட்ஸ் மின்சாரம் தேவை. அப்போ என்ன ஆகுது? குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் இரநூறு வோல்ட்டு மின்சாரமும் ஒரு ஒன்று புள்ளி அஞ்சு வோல்ட்டு ஆம்பியர், ஒன்று ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆம்பியர் வேணும். அது ரெண்டு ஆம்பியர் வச்சா கூட நானூறு ஆச்சு. இப்போ இரநூறு பெருக்கல் ரெண்டு, இரநூறு volt, two hundred volt into two ampere, அப்போ நானூறு வாட்ஸ் ஆச்சு. அப்போ நம்ம உடம்பு நானூறு வாட்ஸ் அல்லது முந்நூறு வாட்ஸ்னு வச்சுக்கலாம். முந்நூறு வாட்ஸ் மின்சாரத்தை ஒரு வினாடி நேரத்தில் தயாரித்து நானோ செகண்டில் தயாரித்து தரணும். அப்படின்னா இட்லி, தோசை, பூரி, பொங்கல், கறி, கோழி, முட்டை, கருவாடு, மாவு, கொழுப்பு, புரதம், மேஜர் நியூட்ரிஷன், மைக்ரோ நியூட்ரிஷன், இது எதுவுமே உடம்புக்கு தராது.
இதெல்லாம் அடிப்படையிலே தவறானது. காட்டு மிராண்டிகள் செய்த வேலை. மேற்கு நாட்டு காட்டு மிராண்டிகள் செய்வதைப் போல நாம் செய்ய முடியாது. நாம் சித்தர்கள், அறிவை அடிப்படையாக கொண்டு நாம் வேணும்னு உணவு வச்சுக்கலாம், வேணும்னு ஒன்று விட்டுறலாம். உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஜீரண நீர் சுரந்தாலே மரணம் நிச்சயம். உணவு சாப்பிடலாம், பழம் சாப்பிடலாம், கீரை சாப்பிடலாம், இறைச்சி சாப்பிடலாம், கோழி முட்டை சாப்பிடலாம், பால் சாப்பிடலாம், இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய் சாப்பிடலாம். அப்புறம் என்ன, சிறுதானியம், சிறுதானியம், பருப்பு வகைகள், கிழங்கு வகைகள், அரிசி வகைகள், எண்ணெய் வித்துக்கு எதை வேணாலும் திங்கலாம். ஆனால் ஆரோக்கியம் மட்டும் தராது. புரியுதா? உடம்பு தனக்கு தானே நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றிக்கொள்கிறது, தனக்கு தானே நைட்ரஜனை வந்து கார்பன் ஃபோர்டீனாக மாற்றிக்கொள்கிறது, தனக்கு தானே வைட்டமின் டியை உற்பத்தி பண்ணிக்கொள்கிறது. அந்த அந்த ஸ்டிமுலேட்டிங் மட்டும் இருந்தால் போதும். இர இரவுலையும் வைட்டமின் டி உற்பத்தி ஆகும், பகலிலும் வைட்டமின் டி உற்பத்தி ஆகும். இரவில் வந்தீங்கன்னா காமா ரேடியேஷன் வச்சு வைட்டமின் டி உற்பத்தி ஆகும். பகலில் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய கதிர்வீச்சு போட்டால் வைட்டமின் டி உற்பத்தி ஆகும். ஹீட் இருந்தால் போதும். நம்ம எப்பயுமே நமக்கு முப்பத்தேழு டிகிரி ஹீட் இருக்கும். சூரியன் வேறு முப்பத்தேழு எக்ஸ்டர்னல் ஹீட்டு நமக்கு வந்து முப்பத்தேழு டிகிரி இருக்கும், இன்டர்னல் ஹீட்டு முப்பத்தேழு டிகிரி இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து மனிதனை ஒரு ப்ரெஷர் உண்டாக்குது. இப்படி தான் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கிறார். அதனால் நான் விரைவில் வந்து இந்த உணவு பழக்கம் இல்லாமல் நான் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் நமது இந்திய விஞ்ஞானிகளுக்காக எந்த எந்த துறை சார்ந்த விஞ்ஞானிகளாக இருந்தாலும் நான் செய்து காட்டுவேன். குறிப்பாக அரசு துறை விஞ்ஞானத்திற்கு அர மாநில அரசனுடைய முதல் தலைமை கல்லூரி, மாநில அரசுக்கு கட்டுப்பாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்கள், மத்திய அரசத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்கள், இப்படியெல்லாம் செய்து காட்டலாம்னு நினைக்கிறேன். விரைவில் அப்படி நடக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.